நான் கட்டி காத்த என் புதுக்கோட்டை அரமனை இடிஞ்சு போய் கிடக்கடா. இந்த சிவப்பு சட்டை எதுக்கு கை தட்டானே தெரியலையாடா. ஒத்தியில பயந்துக்கிட்டு தட்டான்டா. என் தம்பியே எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போகிறானோ, எத்தனை பேர் லைட் எரியாமல் அங்கனே உட்காந்துருக்கானோ. வாடாடா. என்னைய பார்த்தா உங்கள் எல்லாத்துக்கும் ஏதோ உப்பு கண்டம் கோர்க்கிற ஆள் மாதிரியே தெரியும். அப்படிதான் இல்லையா? ஈயம் பூசுகிற ஆள் மாதிரி தெரியுதா? குறிஞ்சி நாடு நாடு குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர தலைவர் மையனா வீட்டில் இருக்க வேண்டியதுனால வெண்ண
நான் வரலைன்னா நீ உணர்ச்சி காலையில அப்பன் தம்பியாடா எடுபட்ட வலைய.
கோச்சுக்காதீங்க.
இந்த ஊரை விட்டு போக முடியாது. இணைந்த கைகள் டேஸ் அத்தனை பேரும் அடிப்பாங்க. Weather long.
வெதர்னா கொட்டையானே?
ஏன் அவனை கிளச்சி பார்த்துட்டு வா.
ஐயய்ய,
வெவ்வேறு மிதப்பு கட்ட மாதிரியே. எங்க அப்பா பேரை சொன்னா புதுக்கோட்டைக்கு அங்கிட்டு நேரம் வண்டி ஓடாது.
என்ன
ஏ டவுன் பஸ் ஓடாதுடா ஆல்டு.
உங்க அப்பா அவ்வளோ பெரிய ஆளானே?
அப்புறம் எங்க அப்பா பேரு சொல்லு கிடையாது, சொல்றேன்டா.
ஆ சொல்லு சொல்லுடா. சரி சொல்றா.
நம்பு. நம்புனா என்னடா சொல்ற? நம்பி ராஜன்.
மொட்டை பார்க்க
அப்பா நாட்டை நம்பி, அப்பாவை நம்பி, நாங்க வீட்டை நம்பி நாங்க. எங்க அம்மா
சொல்றாங்க அம்மா.
என்ன ப்ரோ மெட்ராஸா?
ஆமாடா, சைத்தாப்பேட்டை.
மெட்ராஸ்ல எங்கே வைக்கிற? நான் குரன்பட்டேன்.
ம்
ஏன்றா கோத்தா உள்ள வாடா.
ஏ ஆமாடா வாடா.
ஏழு பிள்ளைய பார்த்துச்சு எங்க அம்மா.
அடங்கம்மா, வேற வேலையே இல்லடா உங்க அப்பனுக்கு ஆத்தாளுக்கு.
நல்லா இருந்ததை திரி கெடுத்து விட்டாரா. நல்லா இருந்துச்சு, கனான்னு இருந்துச்சு சாந்தி மை சட்டு. எந்த பையன் கண்ணு வட்டுச்சோ விடு, காப்பாற்றி தானே. என்னைக்குமே நீ நீ தான், நான் நான் தான்.